நம்ம மல்லிய காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக விஜய் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியெல்லாம் செய்வாரு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்ல. அதாவது என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ முருகருக்கு காவடியெல்லாம் எடுக்கிறாரு. ஏன்னா மல்லிய வந்து பார்த்தீங்கன்னா காப்பாத்தணும் இல்லையா? மல்லி வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் இவங்களுக்கு வந்து புடிக்கல அப்படின்னாலுமே கூட, ஆரம்பத்துல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் நடந்துச்சோ அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அதெல்லாம் யோசிச்சு பார்த்தே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்துட்டு கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம மல்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆபத்தும் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக கோவிலுக்கு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காவடிலாம் எடுத்துட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருநீர் அது இதுன்னு சொல்லிட்டு வந்து இருக்கும் பார்த்தீங்களா? அதை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து நம்ம மல்லியோட நெத்தியில வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வைக்க போறாங்க. இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம் தான். ஏன்னா மல்லிக்காக இப்படிலாம் விஜய் செய்வாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு நம்ம ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சிருப்போம். ஆனா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு ஆரம்பத்தில் இது சாதாரண ஒரு விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நினச்சிக்கிட்டு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா கேஷுவலாக வந்து இருந்துட்டாங்க. சரி ஓகே, அது வந்து பார்த்தீங்கன்னா கடிச்சதுனால அலர்ஜியால் வந்து பார்த்தீங்கன்னா மயங்கி விழுந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி, ஆனால் போக போக தான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையே தெரிய வந்திருக்கு. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க, இதுக்கப்புறம் அவங்க பொழைக்கிறதே ரொம்பவே கஷ்டம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கடிச்சது அந்த ராஜகுழவி அப்படின்றதுனால அது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக போய் முடிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொந்தக்கார பந்தக்காரங்க எல்லாருக்குமே சொல்லி அனுப்ப வேண்டியதுதான் ஒரே ஒரு வழி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. திடீர்னு நம்ம விஜய்க்கு என்னதான் யோசனை தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அது மட்டும் இல்லாமல் கோவிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போய் கும்பிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி போகும்போது அங்கே இருக்கிற ஜோசியர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதாவது அங்கே ஒரு சாமியார் இருந்திருக்காரு. அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீ இந்த மாதிரி கஷ்டத்தில் இருக்கன்னு தெரியுது, அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற மாதிரி இங்கே காவடி எடு, ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே முடிஞ்சிடும், எந்த ஒரு ஆபத்தும் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம விஜய் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாங்க. நம்ம விஜய் வந்துட்டு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்காம அந்த ஒரு விஷயத்த நம்ம மல்லிக்காக வந்து பார்த்தீங்கன்னா செய்ய ஆரம்பிச்சாங்க. அடுத்ததாக என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா உடல்நிலை கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கு. நம்ம விஜய் இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மன்னிப்பு கேட்டது மட்டும் இல்லாமல் இப்போ அடுத்ததாக இப்போ நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா குணமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த ஒரு விஷயத்தினால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா எப்படியோ குணமாயிட்டு ரொம்பவே சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருநீர்லாம் எடுத்துட்டு வந்து வச்சு உனக்கு எதுவும் ஆகாத மல்லி, நான் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் எப்பவுமே உன் கூடவே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மல்லியோட காதலை சொன்னோம்னா நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கண் முழிச்சு எந்திரிச்சு உட்கார ஆரம்பிச்சாங்க. இப்போ எல்லாமே நல்லபடியாக போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பல விஷயங்கள் நடந்து முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அப்படியே தங்கத்தட்டில் வச்சு தாங்கல்னாலுமே கூட கூடவே வச்சு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருந்துட்டு இருப்பாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.